கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தினத்திலே நாம் தியானிக்கக்கூடிய வேத வசனம் கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிற ஒன்பது வகையான ஆவியின் கனிகளிலே பிரதானமான அன்பை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அன்பை நாம் மூன்று வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று மிருக அன்பு, இரண்டாவது மனித அன்பு, மூன்றாவது தெய்வீக அன்பு. மிருக அன்பு என்று சொல்லும்போது அது சுயநலமான ஒரு அன்பு, தனக்கு போகத்தான் தானம் என்று நிலையில் வெளிப்படுத்துகிற ஒரு அன்பு. மனித அன்பு என்று சொல்லும்போது நம்பகத்தன்மை இல்லாமல் பச்சோந்தியை போல மாறக்கூடியது. உன்னை போல நல்லவன் இல்லைன்னு சொல்லுவான், அதே வாயை உன்னை போல ஒரு அயோக்கியனை பார்த்ததில்லைன்னு சொல்லுவான். பயன் பெறும்போது ஒரு அன்பு, அவனிடத்துல பயன் நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது வெளிப்படுத்துகிற ஒரு சூழ்நிலை தான் மனித அன்பு. தெய்வீக அன்பு என்று சொல்லும்போது அது சுயநலமற்றதுங்க. ஒரு நண்பனுக்காக தன்னுடைய உயிரை கூட கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு சகோதரனுடைய அந்த வெளிப்படுத்துதல தான் நாம் சொல்கிறோம் தெய்வீக அன்பு என்று சொல்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு காண்பித்த அன்பு அந்த தெய்வீக அன்பு. ஒரு மனிதனிடத்துல அந்த தெய்வீக அன்பு இருக்கும்போது அவனுக்கு அந்த பொறாமை இருக்காதுங்க. அந்த அன்பு அவனிடத்துல இருக்கும்போது தன்னைத்தானே புகழாது, இருமாப்பா இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினைக்காது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அந்த அன்பு ஒரு காலம் அழியாது என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஒரு மனுஷனுக்கு இந்த தெய்வீக அன்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, ஒன்று யோவான் நாலு எட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஆண்டவரை அறியணும், ஆண்டவருடைய வழியில நடக்கணும், ஆண்டவரை பின்பற்றணும்னா அதுதான் ஒரு மனிதனுக்கான ஒரு வெற்றியான வாழ்க்கை என்று நாம் நினைக்கும் போது, வேதம் சொல்லும் போது நாம் ஆண்டவரை அறிய வேண்டும் என்றால் நாம் இந்த தெய்வீக அன்பை காட்டுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆகவே ஆண்டவர் சொல்லுகிற அந்த தெய்வீக அன்பை நாம் காண்பிப்போம். ஆண்டவருக்குள்ளே நாம் நிலைத்து நீடித்து வாழ ஆண்டவர் எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் நமக்கு தருவார், ஆசீர்வதிப்பார். ஆமென்.